வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை சித்தாபுதூர் சிஎம்சி காலனி மற்றும் குடிசை பகுதி துப்புரவு பணியாளர்கள் நல சங்கம் சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலத்துக்குட்பட்ட V K K Menon road சித்தாபுதூரில் உள்ள மாநகராட்சி துப்புரவு தொழிலாளர் குடியிருப்பில் இருக்கும் இருபத்தி இரண்டு வீடுகளை பட்டா செய்து கொடுப்பதாக இரண்டு மாநகராட்சி ஊழியர்கள் எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் துப்புரவு தொழிலாளர் குடியிருப்பில் உள்ள இருபத்தி இரண்டு வீடுகளில் அத்துமீறி சட்டவிரோதமாக வீட்டுக்குள் நுழைந்து கணக்கெடுப்பதாக கூறி மிரட்டி வருவதை தடுக்க வேண்டும் என்றும், கோவை சித்தாபுதூர் சிஎம்சி காலனி மற்றும் குடிசை பகுதி துப்புரவு பணியாளர்களின் நலசங்க உறுப்பினர்கள் வடக்கு மண்டலத்துக்கு உட்பட்ட V K K Menon road Siddhapudur C M C காலனியில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருபத்தி இரண்டு வீடுகளைச் சார்ந்த சங்க உறுப்பினர்கள் குடியிருந்து வருவதாகவும், மேற்கண்ட வீடுகளை குடியிருப்பவர்களுக்கு பட்டா செய்து கொடுக்க வேண்டி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பல்வேறு சட்ட போராட்டங்கள் இன்று வரை நடத்தி வருவதாகவும், கடந்த சில மாதங்களாக மாநகராட்சி அதிகாரிகள் என கூறிக்கொண்டு சட்டவிரோதமாக எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி வீடுகளுக்குள் நுழைந்து கணக்கெடுக்கிறோம் என்ற பெயரில் குடியிருப்பு வாசிகளை வீட்டை விட்டு காலி செய்ய வேண்டும் என மிரட்டி வருவதாகவும், அதற்காக வீட்டுக்கதவின் முன்பு வரிசை எண்கள் இடுவதும் குடியிருப்பவர்களை வீட்டின் முன்பு நிறுத்தி போட்டோ எடுப்பதும் போன்ற செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதாகவும், தங்கள் சங்கத்தின் சார்பாக தனித்தனியாகவும் வீட்டுமனை பட்டா கோரி கடந்த சில மாதங்களாகவே கோவை மாவட்ட ஆட்சியரிடமும் தமிழ்நாடு முதலமைச்சர் தனிப்பிரிவிலும் கோரிக்கை மனு கொடுத்திருப்பதாகவும், அதன் மீது இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே இருபத்தி இரண்டு வீடுகளுக்கும் பட்டா வழங்கவும் மாநகராட்சி அதிகாரிகள் அத்துமீறி வீடுகளுக்குள் நுழைந்து கணக்கெடுப்பதை தடுத்து நிறுத்த கோரியும் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர். கோவை சித்தாபுதூர் சிஎம்சி காலனி மற்றும் குடிசை பகுதி துப்புரவு பணியாளர்களின் நல சங்கத்தின் செயலாளர் முருகேசன் தலைமையில் துணை செயலாளர் சுரேஷ், துணை பொருளாளர் பாப்பாத்தி, செயற்குழு உறுப்பினர் சுரேஷ் பாபு உள்ளிட்ட பலர் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். தொடர்ந்து டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தனர். MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
வணக்கங்க. என் பேர் வந்து முருகேசன், தூய்மை பணியாளர், சித்தாபுதூர் தூய்மை பணியாளர் குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர் பேசுகிறேங்க. சமீப காலம் பார்த்திங்கன்னா மாநகராட்சியிலேருந்து வீடுகளெல்லாம் கணக்கெடுக்கிறோன்னு சொல்லி சில பேர் வந்து எல்லாம் கணக்கெடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் கேட்குறப்ப முறையான ஒரு பதில் சொல்லலை. அப்புறம் நாங்கள் இது சம்மந்தமாக வந்து ஆணையாளர் ஆணையாளர்கிட்டையும் பெட்டிஷன் வச்சுருக்கோம். ரெண்டாவது மாவட்ட ஆட்சியாளர்கிட்டையும் வந்து மனு கொடுத்துருக்குறேங்க. சரி, அதை விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த பதிலையும் வரலைங்க. பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் எங்கள் தாத்தா உதாரணம் சொன்னால் எங்கள் தாத்தா வந்து ஒரு நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வேலைக்கு சேர்ந்தாங்க.
சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி வேலை சேர்ந்து வேலைக்கு சேர்ந்தாங்க. பார்த்திங்கன்னா நாங்கள் இருந்த இடம் மூணு தலைமுறை இருக்கிறனால வந்து எங்களுக்கு இதே இடத்துல வந்து பட்டா கொடுக்க சொல்லி நாங்கள் பல முறை மனு கொடுத்துருக்குறோம். நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. மாமன்றத்தில் ரெண்டாயிரத்தி மூணில் வந்து தீர்மானம் போட்டாங்க. அந்த குடியிருப்புகளுக்கெல்லாம் பட்டா கொடுக்கலான்னு சொல்லி தீர்மானம் போட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அது நடைமுறைப்படுத்தலை. அதனால் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் மாந மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து பட்டா வழங்க வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.